முதல்ல சம்பிரதாயத்தில் கோவில், திருமலை, பெருமாள் கோவில் என்பதாக 3 திவ்யதேசங்கள் உண்டு.
ம். ம்.
கோவில்னா ஸ்ரீரங்கம் தான், திருமலைனா திருப்பதி மலை, பெருமாள் கோவில்னா kanchipuram தான்.
ஆமா, ஆமா. திருப்பதி தான். ஆமா. ஆமா. ம், ம், ம்.
ஓகேவா? ஒரு வேடிக்கை, இந்த கோவில், திருமலை, பெருமாள் கோவில் மூணுமே kanchipuram தான்.
ம். ம். ஓ!
நாங்கள் சொல்லுவோம்,
ம். <laughs> சூப்பர்.
எல்லாருக்கும் அவ ஊரோட பற்றி ஒரு ப்ரைடு உண்டு இல்லையோ, இல்லையா?
ஆமா, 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 ஆமா. ம், ம்.
ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போது சன்னதி தெருவில் kanchipuram த்தில் ஒருத்தரை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போகிறேன்னா கோவிலுக்கு போகிறேன்னு.
ம், ம். ஆமா.
ஓகே,
ம்.
மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் கிளம்புறார், எங்கே போகிறேன்னா பெருமாள் கோவில் போகிறேன்னு.
ம். ம். ஆமா.
That means Kanchipuram போகிறேன்னு அர்த்தம்.
kanchipuram போறார் அவரு.
துவஜஸ்தம்பத்துக்கிட்ட ஒருத்தர் பார்க்குறாரு கோவிலுக்குள்ளே kanchipuram த்தில், எங்கே போயிட்டு இருக்கேன்னார், மலைக்கு போகிறேன்னு.
அ, அ. ஆமா. பெருமாள் மலையில தானே இருக்கிறார்.
அப்போ கோவில், திருமலை, பெருமாள் கோவில் மூணும் எங்கள் வரதம் தான்.
பெருமாள் கோயில். ஆ. 3 சூப்பர்.